தகுதி தேர்வு எழுதக்கூடிய நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். பத்தாம் வகுப்பு இலக்கணம் பக்கம் தொண்ணூத்தாறில் இவ்வாறு கொடுக்கப்பட்டுள்ளது. கொடுக்கப்பட்டுள்ள இரு சொற்களை பயன்படுத்தி தொடர் அமைக்க அப்படின்னு ரெண்டு சொற்கள் கொடுப்பாங்க. அந்த ரெண்டு சொற்களையும் ஒரு தொடருக்குள்ளே கொண்டு வரணும். அந்த ரெண்டு சொற்களையும் அந்த ஒரு தொடருக்குள் கொண்டு வந்து பொருள் வருவது போல் அது தொடரை அமைக்கணும். ஏற்கனவே அவங்க வந்து இயற்கை செயற்கை கொடுத்துருக்குறாங்க, மீதம் உள்ளதுக்கு பயிற்சி கொடுத்துருக்காங்க. கொடு கோடு. இப்போ பாருங்கள், ஒரே தொடர் வருங்க. பென்சிலை கொடு, கோடு வரைந்து விட்டு தருகிறேன். இங்கே கொடும் கோடையும் ஒரே தொடருக்குள்ளே கொண்டு வர்றோம். அதுபோல் கொள் கோல். மனம் மகிழ்ச்சி கொள்ள வேண்டுமென்றால் திருஞான சம்பந்தரின் கோளரி பதிகம் கேள். இங்கே கொள், இங்கே கோல். மனம் மகிழ்ச்சி கொள்ள வேண்டுமென்றால் திருஞான சம்பந்தரின் கோள் அரு பதிகம் கேள். கோளறு பதிகத்தை கேள் அப்படின்னு அர்த்தம். கோளறு பதிகங்கிறது அறியாமை மற்றும் மனம் விரும்பி இருக்கக்கூடிய மனிதர்கள் அந்த துன்பத்திலிருந்து விடுபடுவதற்கு இந்த பதிகத்தை பாட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். எனவே கொள் கோள் என்பதற்கு அதை எடுத்துக்கலாம். சிறு சீறு. பாருங்க, சிறு தவறுக்கு எப்படி சீறுகிறாயே. இங்கே சிறும் சீரும் ஒரே தொடருக்குள்ளே கொண்டு வந்தாச்சு. அதே போல் தான் தாம். தான் அப்படின்னா தன்மை ஒருமை, தாம் அப்படின்னா தன்மை பன்மை. இப்போ பாருங்கள், நான் தான் கூறினேன் அல்லவா, தாம் வெற்றி பெறுவது உறுவது என்று மாணவர் அறிவித்தனர் என்று. நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, மாணவர்களே அவங்களே சொல்லிக்கிட்டாங்க, நாங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம் அப்படின்னு அவங்களே சொல்லிக்கிட்டாங்க. இதுதான் அதுக்கு பொருள். நான் தான் கூறினேன் அல்லவா, தாம் வெற்றி பெறுவது உறுதி என்று மாணவர் அறிவித்தனர் என்று. அப்போ இந்த தானும் தாமும் ஒரு தொடர்பில் கொண்டு வந்துட்டோம். விதி வீதி. இப்போது ஊழ்வினை விதியினால் கண்ணகி வீதியில் அழுது துன்பப்பட்டாள். இங்கே விதியும் வீதியும் ஒரு தொடர்புல கொண்டு வந்தாச்சு. ஊழ்வினை ஒருத்து வந்து ஓட்டும் என்ற கருத்துக்கு ஏற்ப இதை கொண்டு வந்துட்டோம். ஊழ்வினை விதியினால் கண்ணகி வீதியில் அழுது துன்பப்பட்டாள். இவ்வாறு நீங்கள் இதை பயன்படுத்தி வினாக்களுக்கு விடையளிக்க வேண்டுமா என்பதுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.